கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை இந்த நாளிலும் நான் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் பதினைந்தாம் தேதி ஐந்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளிலும் உங்களை வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் வேத தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட பகுதி மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் அந் அங்கே ஆரோக்கியமானாள் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள், இந்த இடத்திலே பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கானானிய ஸ்திரீயோடு இந்த நாட்களிலே ஒரு சம்பாசிக்கிற வேளையிலே அவள் ஆண்டவரிடத்திலே இந்த நாட்களிலே தான் தன்னுடைய காரியத்தை இந்த நாட்களிலே அவள் வெளிப்படுத்தியும் அந்த இடத்திலே ஆண்டவர் அவருடைய விசுவாசம் எப்படியாக இருக்கிறது என்பதை குறித்து சோதிக்கும்படியாக தேவன் அந்த இடத்திலே சில காரியங்களை இந்த நாட்களிலே அவளுக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் அவள் அந்த விசுவாசத்திலே இந்த நாட்களிலே சோர்ந்து போகவில்லை, விசுவாசத்திலே இந்த நாட்களிலே தளர்ந்து போகவில்லை. அவள் தைரியமாக அந்த இடத்திலே தான் நினைத்த காரியத்தை, தான் ஆண்டவரிடத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றிருக்கிற காரியத்தை இந்த நாட்களிலே அவள் முழு மூச்சோடு விடாதபடி இந்த நாட்களிலே செயல்படுகிறதை பார்க்கிறோம். அந்த வேளையிலே தான் ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த நாட்களிலே அவளை, இந்த நாட்களை பாருங்கள், இங்கே வேதம் இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அவள் அங்கே என்ன செய்கிறான்னு சொல்லி சொன்னால், அங்கே ஆண்டவரை இந்த நாட்களிலே அவள் பின்தொடர்ந்து போய் போய் விடுகிற போய் போய்கொண்டிருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனென்றால் இன்றைக்கு பாருங்கள், நாங்கள் ஆண்டவரிடத்தில் ஒரு காரியத்தை இந்த நாட்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமா இருந்தால் அவருடைய தொடர்பை இந்த நாட்களிலே விடக்கூடாது. அவரை தொடர்ந்து கொண்டே இந்த நாட்களிலே இருக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதைத்தான் இங்கே சொல்லப்படுது, விசுவாசத்திலே நாங்கள் உறுதியாக நிற்க வேண்டும் என்று. விசுவாசத்திலே உறுதியாக இருந்து ஆண்டவரிடத்திலே நாங்கள் எதை கேட்கிறோமோ அதை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லி இந்த நாட்களிலே விசுவாசிக்க வேண்டும். அருமையான அன்பு பிள்ளைகளே, அதாவது கேட்டுவிட்டு அந்த காரியம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் உடனே நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது அப்படி என்று சொல்லி இந்த நாட்களை நாங்கள் நினைக்கக்கூடாது. ஆனால் எல்லா காரியத்தையும் நாங்கள் பெற்றுவிட்டோம் என்றொரு நம்முடைய வாழ்க்கையிலே நமக்குள்ளே ஒரு திட நம்பிக்கை இருக்குமா இருந்தால், இந்த வேத வார்த்தையின்படி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலே தேவன் நம்முடைய தேவைகளை இந்த நாட்களிலே சந்திப்பார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். இவளுடைய விசுவாசத்தை பார்க்கிற வேளையிலே அவள் ஆண்டவரை அங்கே விடவில்லை, அவளை அவரை பின்தொடர்ந்து இந்த நாட்களிலே சென்றாள். அது மட்டுமல்ல, அந்த நாட்களிலே அவள் கேட்கிறாள், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவரை பணிந்து கொள்ளுகிறாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுறது நல்லதல்ல என்று சொல்லி இந்த நாட்களை சொல்லுகிறார். அதற்கு மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமானுடைய மேசையின் கீழிருந்து விழுகிற துணிக்கைகளை தின்னுமே என்றாள்.
பாருங்கள், இந்த சம்பவத்திலே தான் ஆண்டவர் அவளுடைய விசுவாசத்தை இந்த நாட்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு விசுவாசம் என்று சொல்லப்படுகிற காரியம் ஆண்டவரை இந்த நாட்களிலே நாங்கள் அதிரும்படியாக இந்த நாட்களிலே செயல்படுத்த வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதத்திலே பாருங்கள், பெரும்பாடுள்ள ஸ்திரீ விசுவாசத்தினால் தான் ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். ஆனால் அவள் தொட்ட வேளையிலே அங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. என்னவென்றால், ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு சென்றது என்று. பாருங்கள், சீசர்கள் அந்த இடத்திலே வந்து கேட்கிறார்கள், ஆண்டவரே, ஜனக்கூட்டம் அதிகமாக இருக்கிறதே, எத்தனையோ பேர் இந்த நாட்களில் உம்மை தொடுகிறார்களே, எப்படி நாங்கள் அதை கண்டுபிடிக்க முடியும் என்று சொல்லி. உண்மைதான் ஆண்டவரே, அது உண்மையாதான் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. ஏனென்றால் நாங்கள் இன்றைக்கு எல்லாரும் ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லி ஆராதிக்கிறோம், அவருடைய நாமத்தை சொல்லுகிறோம், இயேசு இயேசு என்று சொல்லி. ஆனால் நம்முடைய விசுவாசம் அங்கே இல்லை. ஏதோ சொல்ல வேண்டும் என்பதற்காக வாயினாலே அறிக்கையிட்டு சொல்லுகிறோமே ஒழிய, ஆனால் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் அந்த விசுவாசத்தை நாங்கள் பயன்படுத்தவில்லை. ஆனால் இந்த ஸ்திரியை பாருங்கள், இவ்வளவு ஜனக்கூட்டம் மத்தியிலே போய் அவருடைய வஸ்திரத்தை தொட்ட வேளையில் அவர் நின்று சொல்லுகிறார், என்னுடைய என்னுடைய வஸ்திரத்தை தொட்டது யார் என்று கேட்டார். ஏனென்றால் வஸ்திரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு சென்றது. இப்போ விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்திலே நாங்கள் தொடுகிற வேளையிலே அந்த ஆண்டவருடைய வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதைத்தான் கர்த்தருடைய வேதாகமம் இந்த நாட்களை நமக்கு இந்த நாட்களே தெரிவிக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, இப்போ நம்முடைய விசுவாசம் அங்கே எப்படியாக இருக்க வேண்டும் என்றால், பெரிதாக இருக்கிற வேளையிலே தான் வேதம் சொல்லுகிற இந்த வார்த்தையின்படி நாங்கள் விரும்புகிறபடி நமக்கு இந்த நாட்களில் அந்த காரியங்கள் வாய்க்கும் என்பதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் விசுவாசத்திலே உறுதிப்படுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் என் நாமத்திலே இந்த நாட்களிலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன். நன்றி.